Taste Daily. Taste the Daily.
تجاوز الأربعة آلاف جهاز، وهو يفترض أنه الأربعة آلاف.
லெபனானில் நடந்ததை ஒரு இராணுவ அதிசயம் என்று கூறலாம், அல்லது புலனாய்வு அதிசயம் என்றும் கூறலாம். எப்படி வேண்டுமானாலும் அதனை கூறிக்கொள்ள முடியும். ஆனால் உலகின் போரியல் ஆய்வாளர்களை பொறுத்தவரையில் நடந்தது எல்லாவற்றையுமே அவர்கள் அதிசயங்களாகவே பார்க்கின்றார்கள். உலகின் மிகப்பெரிய போராட்ட கட்டமைப்பை வெறும் பத்தே நாட்களுக்குள் சிதைப்பது என்பது உண்மையிலேயே ஒரு அதிசயம்தான். இரண்டு லட்சம் ஏவுகணைகள், ஒரு லட்சம் நன்கு பயிற்றப்பட்ட போராளிகள், தடையெதுவும் இல்லாத தாராளமான வழங்கல்கள், ஈரான், ரஷ்யா, சிரியா என்று பின்னணியில் பெரிய பெரிய வல்லரசுகள். வெறும் பத்தே நாட்களுக்குள் அதனது களமுனை தளபதிகள் முதல் இரண்டாம் கட்ட தலைமைகள், அதியுயர் தலைமை என்று ஒருவரை கூட விட்டு வைக்காமல் ஒவ்வொருவராக தேடி தேடி அழிப்பது என்பது உண்மையிலேயே இலகுவான ஒரு காரியம் அல்ல. அதுவும் ஹிஸ்புல்லா கடந்த இருபது வருடங்களாக பார்த்து பார்த்து அங்குலம் அங்குலமாக செதுக்கி வந்த அவர்களது பலமான கோட்டையை ஒரே நொடியில் சிதைப்பது என்பது உலகையே வியப்பின் உச்சத்திற்கு கொண்டு சென்றிருக்கின்றது. ஹமாஸின் தலைவர் ஹசன் நசரல்லா மீது கடந்த வெள்ளிக்கிழமை மாலை இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலுடன் ஹிஸ்புல்லா என்கின்ற மாபெரும் கட்டமைப்பு முழுமையாக அல்லாவிட்டாலும் பெரும்பாலும் சிதைக்கப்பட்டு விட்டது என்றுதான் கூற வேண்டியிருக்கின்றது. ஹசன் நசரல்லா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி பிறந்த இவர் ஹிஸ்புல்லா அமைப்பின் தன்னிகரில்லாத தலைவர் மாத்திரமல்ல, ஹிஸ்புல்லா அமைப்பின் ஸ்தாபகர்களுள் ஒருவர். லெபனான் தலைநகர் பெய்ரூட்டின் ஒரு புறநகர் பகுதியில் பிறந்தவர். லெபனானில் உள்ள டயர் என்கின்ற பிரதேசத்தில் கல்வியை முடித்துக் கொண்ட அவர் லெபனானில் வாழும் சியா பிரிவு முஸ்லிம்களின் அரசியல் மற்றும் போராட்ட அமைப்பான அமல் இயக்கத்தில் தன்னை இணைத்துக் கொண்டு அந்த மக்களுக்காக போராட்டங்களை மேற்கொண்டு வந்தவர்.
அதனைத் தொடர்ந்து பால்பெக்கில் இருந்த சியாமத பாடசாலையில் கல்வி கற்றதுடன் அமால் பாடசாலையில் மதம் சார்ந்த ஆசிரியராகவும் பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு லெபனான் இஸ்ரேல் யுத்தத்தின் போது இஸ்ரேலுக்கு எதிராக போராட வேண்டி உருவாக்கப்பட்ட ஹிஸ்புல்லா அமைப்பில் தன்னை இணைத்துக் கொண்ட நசரல்லா அதன் பின்னர் ஈரானுக்கு சென்று பல வருடங்கள் ஈரானில் வாழ்ந்து வந்தார். அந்த காலப்பகுதியில் அவர் ஈரானில் மதம் சார்ந்த கற்கைகளை மேற்கொண்டதாக கூறப்பட்ட போதிலும் அங்கு அவர் பலவிதமான இராணுவ மற்றும் அரசியல் கற்கைகளை கற்றதாகவும் கூறப்படுகின்றது. ஈரானில் வைத்து சுமார் பத்து வருடங்களாக ஹசன் நசரல்லா ஹமாஸ் அமைப்பை தலைமை தாங்குவதற்காக தயார்படுத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. ஹிஸ்புல்லா அமைப்பின் ஸ்தாபகரும் தலைவருமாக இருந்த அப்பாஸ் அல் முசாவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி இஸ்ரேலின் தாக்குதலில் கொல்லப்பட ஈரானில் இருந்து லெபனான் வந்த ஹசன் நசரல்லாவிற்கு ஹமாஸை தலைமை தாங்கும் பொறுப்பு வழங்கப்பட்டது. ஹசன் நசரல்லா காலத்தில் தான் ஹிஸ்புல்லா என்கின்ற அமைப்பு மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டிருந்தது. ஈரானினால் உருவாக்கப்பட்டு லெபனானுக்கு அனுப்பப்பட்ட ஹசன் நசரல்லா ஹிஸ்புல்லாவை நவீன படைக்கலன்கள் கொண்ட ஒரு கட்டுப்பாடான இராணுவமாக கட்டியெழுப்பினார். பாலிஸ்டிக் மிசைல்ஸ், க்ரூஸ் மிசைல்ஸ் என்று பலவிதமான ஏவுகணைகளை தாங்கிய ஒரு நவீன பலம் மிக்க இராணுவமாக ஹிஸ்புல்லா அமைப்பை உருவாக்கியதுடன் இஸ்ரேலுடனான சண்டைகள், சிரியாவில் முன்னெடுக்கப்பட்ட சண்டைகள் என்று சண்டை அனுபவம் மிக்க ஆயிரக்கணக்கான வீரர்களை கொண்ட ஒரு அமைப்பாகவும் சவுதி போன்ற சுன்னி முஸ்லிம் தேசங்களை மாத்திரமல்ல உலகையே அச்சப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாகவும் ஹிஸ்புல்லா அமைப்பை கட்டியெழுப்பியிருந்தார் ஹசன் நசரல்லா. ஹிஸ்புல்லா என்றால் ஹசன் நசரல்லா, ஹசன் நசரல்லா என்றால் ஹிஸ்புல்லா. அந்த அளவுக்கு ஹிஸ்புல்லாவின் ஒரு தூண், ஒரு அத்திவாரம். ஹிஸ்புல்லா என்றாலே ஹசன் நசரல்லா என்று கூறும் அளவுக்கு அவர் அந்த அமைப்புடன் பின்னி பிணைந்திருந்தார். ஹசன் நசரல்லா மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதல் ஹமாஸ் அமைப்பை முற்றாக அழித்து விட்டது, முடித்து விட்டது என்று கூறிவிட முடியாது. ஆனால் ஹமாஸ் அமைப்பிற்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திவிட்டுள்ளது என்பதில் சந்தேகமில்லை. ஹசன் நசரல்லா மீது இஸ்ரேல் மேற்கொண்ட துல்லியமான தாக்குதல் என்பது உலகின் போரியல் ஆய்வாளர்கள் அத்தனை பேரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது என்பதில் சந்தேகம் இல்லை. எப்படி இஸ்ரேல் தனது புலனாய்வு தகவல்களை திரட்டியது? அதுவும் எதிரியின் தேசத்திற்குள் அதியுச்ச பாதுகாப்புடன் நடமாடிக்கொண்டிருந்த ஒரு தலைவரை எப்படி அது குறிபார்த்து தாக்கியது? ஹிஸ்புல்லா தரப்பினரையே ஆச்சரியப்பட வைத்துள்ள தாக்குதல் அது.
ஹசன் நசரல்லா எங்கே இருக்கின்றார் என்று முதலில் இஸ்ரேலியருக்கு உறுதியாக தெரிந்திருக்கின்றது. எந்த நேரத்தில் அங்கு இருக்கின்றார் என்றும் அவர்களுக்கு துல்லியமாக தெரிந்திருக்கின்றது. அந்த கட்டிடத்தின் எந்த மாடியில் அல்லது எந்த அறையில் அல்லது எந்த நிலக்கீழ் பங்கரில் அவர் இருந்திருக்கின்றார் என்றும், அவரை அழிப்பதானால் எப்படியான ஆயுதம் பாவிக்கப்பட வேண்டும், எப்படியான குண்டு வீசப்பட வேண்டும், பங்கபஸ்டராக இருந்தால் கட்டிடத்தின் உள்ளே எந்த அளவு தூரம் உட்புகுந்து பின்னர் அது வெடித்துச் சிதற வேண்டும், இப்படியான அனைத்து விடயங்களும் இஸ்ரேலியர்களுக்கு அச்சொட்டாக தெரிந்திருக்கின்றது. இன்னும் கூறப்போனால் ஹிஸ்புல்லாக்களின் அத்தனை நடமாட்டங்களையும் அருகில் இருந்து பார்த்தது போல மிக மிக துல்லியமாக நீண்ட காலமாக அவதானித்து காத்திருந்த இஸ்ரேல் ஏற்ற தருணத்தில் தான் நினைத்த அத்தனையையும் முடித்து விட்டிருக்கின்றது. ஹிஸ்புல்லாவின் அதிகார கட்டமைப்பு இஸ்ரேலிய புலனாய்வு பிரிவினருக்கு நன்றாகவே தெரிந்திருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பில் யார் யார் எந்தெந்த பிரிவுகளுக்கு பொறுப்பாக இருக்கின்றார்கள், எந்த தளபதி எப்படியான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றார், ஒவ்வொரு தளபதிகளும் எங்கு நடமாடுகின்றார்கள், எங்கு தூங்குகின்றார்கள், எந்தெந்த சந்திப்புகளில் ஈடுபட்டு வருகின்றார்கள், அத்தனையும் அத்தனை புலனாய்வு தகவல்களும் நிமிடம் பிசகாமல் இஸ்ரேலுக்கு கிடைத்துக் கொண்டே இருந்திருக்கின்றது. இஸ்ரேலின் நீண்ட கரங்கள் எங்கு வேண்டுமானாலும் சென்று தாக்குதல் நடாத்த வல்லது என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு ஐநாவில் கூறி வெறும் மூன்று மணி நேரத்திற்குள் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவரை இஸ்ரேலிய படைகளால் கொலை செய்ய முடிகின்றது என்றால், ஹிஸ்புல்லா அமைப்பினுள் தாம் நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் நினைத்த மாத்திரத்தில் செய்துவிட முடியும் என்ற நம்பிக்கை இஸ்ரேலிய படைகளுக்கு உறுதியாக இருந்திருக்க வேண்டும். சரி, ஒரு முக்கியமான கேள்விக்கு வருவோம். ஹிஸ்புல்லாவின் தலைமையை தாக்கி அழிக்க இஸ்ரேல் எதற்காக இன்றைய காலகட்டத்தை தேர்ந்தெடுத்திருந்தது? ஹிஸ்புல்லாக்களுக்கு அருகில் ஹிஸ்புல்லா அமைப்புக்கு உள்ளே நீண்ட காலமாக செயற்பட்டு வந்த இஸ்ரேலின் புலனாய்வு பிரிவு நினைத்திருந்தால் ஹசன் நசரல்லாவை முன்னரேயே அகற்றி இருக்கலாமே. எதற்காக இந்த தருணத்தை தேர்ந்தெடுத்திருந்தது? நேரடியாக கூறாவிட்டாலும் இந்த கேள்விக்கான பதிலை இஸ்ரேல் அண்மை காலமாக அடிக்கடி கூறி வருகின்றது. கடந்த வருடம் அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி ஆபரேஷன் அல் அக்ஸா ஃப்ளட் என்ற பெயரில் ஈரானின் துணை இராணுவ குழுவான ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேல் மீது ஒரு அதிரடி தாக்குதலை மேற்கொண்டிருந்தது. சமகாலத்தில் காசாவில் இருந்த நூற்றுக்கணக்கான எறிகணைகளை இஸ்ரேல் மீது ஏவி இஸ்ரேலின் அயன்டோம் வான் பாதுகாப்பு பொறிமுறையை சீரடக்கச் செய்து இஸ்ரேலின் கவனத்தை திசை திருப்பிவிட்டு இஸ்ரேல் மீது வெற்றிகரமான ஒரு தாக்குதலை மேற்கொண்டிருந்தது. அதே போன்ற ஒரு தாக்குதலை செய்வதற்கான திட்டத்தை ஹிஸ்புல்லா தீட்டிக் கொண்டிருந்ததாக இஸ்ரேலின் பாதுகாப்பு தரப்பு கூறுகின்றது.
லெபனானில் இருந்தும் யெமனில் இருந்தும் ஆயிரக்கணக்கான ஏவுகணைகளை சமகாலத்தில் இஸ்ரேல் மீது செலுத்தி இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு பொறிமுறையை சீரடக்கச் செய்துவிட்டு ஹிஸ்புல்லா மற்றும் ஈரானின் ஷியா ஆயுத குழுக்களைச் சேர்ந்த உறுப்பினர்கள் ஆயிரக்கணக்கில் லெபனான் சிரியா எல்லைகள் வழியாக சமகாலத்தில் இஸ்ரேலினுள் நுழைவதற்கான திட்டத்தை ஹிஸ்புல்லாக்கள் தீட்டிக் கொண்டிருந்ததாக கூறப்படுகின்றது. குறிப்பாக ஆபரேஷன் அல் அக்ஸா ஃப்ளட் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு வருட நிறைவின் போது, அதாவது எதிர்வருகின்ற அக்டோபர் மாதம் ஏழாம் திகதி இந்த தாக்குதலை மேற்கொள்ளுவதற்கு திட்டமிடப்பட்டிருந்ததாகவும் கூறப்படுகின்றது. அண்மையில் ஹசன் நசரல்லா மேற்கொண்ட ஒரு உரை உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கின்றேன். ஹிஸ்புல்லாக்களுக்கு எதிராக பேஜர் தாக்குதலை இஸ்ரேல் மேற்கொண்டதை தொடர்ந்து உரை நிகழ்த்திய ஹசன் நசரல்லா ஜெருசலேமில் உள்ள அல் அக்ஸா மசூதியில் உங்களுடன் சேர்ந்து நாங்கள் அனைவரும் ஒன்றாக வழிபடும் காலம் நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது என்று அறைகூவல் விடுத்திருந்ததையும் இந்த இடத்தில் ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். இஸ்ரேல் மீது பாரியதொரு தாக்குதலை மேற்கொள்ளுவதற்கான ஏற்பாடுகள் மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருந்த போதுதான் இஸ்ரேல் தனது முன்கூட்டிய தாக்குதலை பேஜர் வெடிப்புடன் ஆரம்பித்திருந்தது. வெறும் பத்து நாட்களில் அந்த அமைப்பின் அதி உயர் தலைமையான ஹசன் நசரல்லா உட்பட பத்திற்கும் அதிகமான முக்கிய தளபதிகளையும் நூற்றிற்கும் அதிகமான இடைநிலை பொறுப்பாளர்களையும் களத்தை விட்டு அகற்றியதுடன் ஹிஸ்புல்லாக்களின் எறிகணைகள், ஏவுகணைகள், ஆயுத கிடங்குகளையும் குறிவைத்து தகர்த்து வருகின்றது. இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்வதற்கு முன்னதாக ஒரு விடயத்தை சுட்டிக் காண்பிக்க விரும்புகின்றேன். இஸ்ரேலின் இதுபோன்ற தாக்குதல்களினால் ஹிஸ்புல்லா என்கின்ற அமைப்பு முற்றாக அழிக்கப்படவில்லை என்பது உண்மைதான். ஹசன் நசரல்லாவை பத்து வருடங்களாக தனது நாட்டில் வைத்து தயார்படுத்தி அப்போதைய ஹிஸ்புல்லாவின் தலைவர் அப்பாஸ் அலி முசாவி கொல்லப்பட்ட போது எப்படி ஹசன் நசரல்லாவை ஹிஸ்புல்லாக்களுக்கு தலைமை தாங்க ஈரான் அனுப்பி வைத்ததோ அதே போன்று ஹசன் நசரல்லாவிற்கு மாற்றீடான மற்றொரு தலைவரை ஈரான் தன்னகத்தே தயார்படுத்தி வைத்திருக்கலாம். நாளைய தினமே அந்த நபரை லெபனானுக்கு அனுப்பியும் வைக்கலாம். புதிய பேஜர்களையும் தொலைத்தொடர்பு கருவிகளையும் கூட ஹிஸ்புல்லாக்களுக்கு ஈரான் தானே தயாரித்து மறுபடியும் வழங்கவும் செய்யலாம். இஸ்ரேலினால் அளிக்கப்பட்ட ஏவுகணைகளையும் ராக்கெட்டுகளையும் இழந்ததை விட அதிகமாக ஈரான் ஹிஸ்புல்லாக்களுக்கு அனுப்பியும் வைக்கலாம். ஆனால் இஸ்ரேலினால் உடைக்கப்பட்ட ஹிஸ்புல்லா உறுப்பினர்களின் மூரல், அதாவது உள உஜன் இருக்கின்றதே, அதனை கட்டி எழுப்புவது என்பதுதான் அவர்கள் முன்னால் இருக்கின்ற மிகப்பெரிய சவால்.
அத்தோடு இத்தனை இழப்புகள் ஹிஸ்புல்லா அமைப்புக்கு ஏற்படுவதற்கு காரணமாக அவர்கள் மத்தியிலேயே இருந்து வருகின்ற புலனாய்வு ஓட்டை இருக்கின்றதே, அந்த ஓட்டையை இட்டு நிரப்பாமல் மறுபடியும் ஹிஸ்புல்லா அமைப்பை கட்டி எழுப்புவது என்பது வெறும் விழலுக்கிறைத்த நீராகவே இருக்கும் என்பதிலும் சந்தேகம் இல்லை.
Taste Daily. Taste the Daily.